அன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, பிறை பார்த்து நோன்பு நோற்பதும் பிறை பார்த்து நோன்பை விடுவதும், அதாவது பெருநாள் கொண்டாடுவதும், சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், இதா ரஅய்துமூஹு ஃபஸூமு வ இதா ரஅய்துமூஹு ஃபஅஃப்திரு. நீங்கள் பிறை பார்த்து நோன்பு நோருங்கள், அதே போல பிறை பார்த்து நீங்கள் நோன்பை விடுங்கள். ஃபஇன் கும்ம அலைக்கும் ஃபக்துரு லஹு. மேகமூட்டத்தை நீங்கள் கண்டால் அப்பொழுது நீங்கள் அந்த மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்து பிறகு நீங்கள் பெருநாள் கொண்டாடுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே நாம் ரமலானுடைய பிறை பார்த்து விட்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நோன்பு நோற்க வேண்டும். ரமலானுடைய பிறை முடிந்த பிறகு ஷவ்வாலுடைய பிறை தெரிந்து விட்டது என்று சொன்னால் நாம் முழுமையாக அந்த மாதத்தை பூர்த்தி செய்துவிட்டு நாம் பெருநாள் கொண்டாட வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். எனவே நாம் இதன் அடிப்படையிலே சுன்னத்தை பேணி சரியான முறையிலே பெருநாள் கொண்டாட வேண்டும் என்பதை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும்.